தனியா தான் வந்தீங்க. ஆனா ஃபேமிலி மூவி. அப்ப என்ன பண்ணுவீங்க? போய் உங்க ஃபேமிலியை கூட்டிட்டு இன்னொரு தடவை வருவீங்க. ஓகே, சூப்பர் தங்கம். வெட்டிங் டேவா? இங்க பாரு, வெட்டிங் டே இருக்கு. ஆறுதல் சொல்லு. நாங்கெல்லாம் கூட இருக்கோம், கவலைப்படாதீங்க. அண்ணே, வாழ்த்துக்கள் ரெண்டு பேருக்கும். நிச்சயமா இன்னைக்கு இருக்க இதே சந்தோஷம் உங்க வாழ்நாள் ஃபுல்லா இருக்கணும்னு ஆசைப்படுறோம். இன்னைக்கு இந்த படத்தை பாக்குறப்ப உங்களுக்கு எவ்வளவு ஸ்பெஷலா இருந்துச்சு வெட்டிங் டேல? அதுக்காக தான் வந்தீங்களா காலையில? சூப்பர். அவர்கிட்ட ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா? ஒரே நிமிஷம். என்னது? வேற லெவல் படம். ஓகே அண்ணே, சூப்பர். நீங்க தனியா வந்திருக்கீங்களா? வீட்டுக்காரம்மாவோட வந்திருக்கீங்க. அப்ப சூப்பர் தான். யாரெல்லாம் வீட்டுக்காரம்மாவோட வந்திருக்கீங்க? சூப்பர். யாரெல்லாம் வீட்டுக்காரங்க ஆக போறவங்களோட வந்திருக்கீங்க? அப்படி யாரும் வரல.
அம்மா இனிமே டெய்லி ஒரு தடவை பெரியம்மா ஃபோன்ல இருந்து வீடியோ கால் பண்ண சொன்னாங்க. ஏன்பா அழுவுறீங்க? அழுவாதீங்கப்பா. எங்கப்பா?
டைரக்டர் இருக்காருண்ணே, பேசலாமாண்ணே? ஓகே. அனைவருக்கும் வணக்கம். ஆண் பாவம் பொல்லாதது போன வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆகி எல்லா தேட்டர்களையும் பயங்கர அமோக ஆதரவோட ஓடிட்டு இருக்கு அப்படின்றத கேள்விப்பட்டு தமிழ்நாடு ஃபுல்லாக ட்ராவல் போயிட்டு இருக்கோம். அந்த வகையில் கடலூரில் இருக்கக்கூடிய Ags கிருஷ்ணாலயாவுக்கு இன்றைக்கி வந்திருந்தோம். மார்னிங் ஷோ அப்படி ஹாப்பியான முகங்களை பார்க்குறப்ப அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. எல்லா இடத்துலையும் ஒரே எனர்ஜி, ஒரே மாதிரியான சந்தோஷம் தொடர்ந்து மக்கள் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. அதை தான் எங்களால் பார்க்க முடியுது. நிறைய ஆண்களுடைய மனக்குமுறலை ஸ்க்ரீனில் சொன்ன படமாக ஆண் பாவம் பொல்லாதது ஒரு பெருவெற்றி பெற்றிருக்கு. அதை பெண்களும் கொண்டாடுறாங்க அப்படிங்கிறதுல எங்களுக்கு கூடுதல் சந்தோஷம். ஸோ இங்கே வந்திருந்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. வேறு ஏதாவது?